பண்றீங்க?
Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் புத்தாண்டு தான் பார்க்க போகிறோம். போன வருஷம் அப்பா நம்ம வீட்டில் இருந்தார். இந்த வருஷம் அவங்க வீட்டில் சென்னையில் கொண்டாடுறாரு. காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிட்டுட்டு சின்னதாக வாசலில் ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து அரிசி பருப்பு எல்லாமே கழுவி ஊற வச்சுட்டேன். இது போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் தான் கோலம் போட்டு ஆகுது. அதுக்குள்ளே வந்து இவர் படுத்து அதை பரட்டி எடுத்து கோலத்தை ஒன்றா கலைச்சி வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டால் வாலிலே பதில் சொல்கிறாங்க. சிரிச்சுட்டே நான் வந்துட்டேன். நான் சாப்பிட்றேனோ இல்லை, இவங்களுக்கு கரெக்டாக நான் பிஸ்கெட் போட்டதுக்கு எனக்கு நல்லா வேலை வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். எப்போவுமே குங்கும மஞ்சள் முன்னன் வைப்பேன். சரி காலையிலே வச்சுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்லி வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து இது போல் நிலவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் திருநூறு வைக்கிறது சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். எங்கள் வீட்டில் நான் தான் எப்போவுமே வைப்பேன். நான் வந்து கொஞ்சம் நாளாக வாடகை வீட்டில் இருந்தேன். அங்கே பெயிண்டிங்கில் தான் பண்ணியிருந்தாங்க. அப்போவே நான் முடிவு பண்ணேன், நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கினா கண்டிப்பாக நம்ம பெயிண்டிங் பண்ணக்கூடாது, நம்ம கையாலே வைக்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இது போல் நிலவாசப்படியில் குங்கும மஞ்சள் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம போகிறப்ப வரப்போ அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். நான் எப்போவுமே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு டைம் நிலவாசப்படியில் குங்கும மஞ்சள் மாற்றி அழகாக வச்சுருவேன். நெ நடு வீட்லையும் இதே போல் தான் வைப்பேன். எங்களுக்கு வந்து திருநூறுனால பட்டை போட்டு வைப்பேன். சில வீட்டிலலாம் வந்து நாமம் போட்டு வைப்பாங்க. அவங்கவுங்க பழக்கம் எப்படியோ அது போல். சின்ன வயசில் அம்மா சொல்லுவாங்க, நடு வீட்டில் சாமி வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு ஒரு ஆறு மணி ஆனாலே சின்ன வயசில் பூஜை ரூம் போகிறதுக்கே கொஞ்சம் பயப்படுவேன். அதே போல் யாருன்னா சாமி ஆடினா சரி, அது எங்கள் அம்மா ஆடினாலே சரி, அந்த இடத்துலயே நான் இருக்க மாட்டேன், எஸ்கேப் ஆகிடுவேன். அது என்னன்னே தெரில, ஒரு சின்ன வயசுலேருந்து அது ஒரு பயம். அதுலேருந்து எனக்கு அது வந்து இன்னும் மறக்கவே முடியல. அதே தான் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். குங்கும மஞ்சள்லாம் அழகாக வச்சுட்டு எண்ணெய் திரிலாம் போட்டு அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். எப்போவுமே வந்து காலையில் இது போல் கிச்சன் வேலையும் பூஜை வேலையும் ஒன்றா இருந்தால் டைம் வந்து லேட்டாக தான் ஆகும். ஆனால் சண்டே தானே, பொறுமையாக பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிதானமாக எல்லாமே செஞ்சிட்ருந்தேன். எனக்கு வந்து வெள்ளி செவ்வாழை இது போல் குத்து விளக்கு அழகாக தொடச்சி குங்கும மஞ்சள் வச்சு விளக்கேற்றுறது ரொம்ப பிடிக்கும். இது போல் விசேஷ நாட்கள்லையும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எங்கள் அக்கா பையன் எனக்கு வாங்கி கொடுத்தது. எப்போவுமே இந்த குத்து விளக்கு பார்த்தா எனக்கு அவன் ஞாபகம்தான் வரும். நாங்கள் பொங்கல் அப்போ ஒரு நாள் போயிட்டு வாங்கிட்டு வந்து ஏற்ற ஆரம்பித்தோம். அதே வந்து நான் டூ இயர்ஸாக கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பச்சரிசி கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். நம்ம வெளியே கோலம் போட்டால் தான் விட மாட்டேன்றாங்க. போர்ட்டிக்கோவில் அழகாக ஒரு சின்னதாக கோலம் போட்டு அழகு பார்த்துப்பேன். எப்போவுமே செவ்வாய் வெள்ளியில் இது போல் தான் கோலம் போடவே போட்டு வச்சுப்பேன் நான். நிலவாசப்படிக்கும் அழகாக பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் ஒர்க்கெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். பூவெலாம் வந்து காலையில் தான் துளசிலாம் நான் பறிச்சுட்டு வருவேன். ரொம்ப அழகாகவே இருக்கும். நிறைய துளசி இருக்கிறதுனால ஃபோட்டோஸ்க்கெலாம் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூஜை ரூம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சன் போனால் நம்மளுக்கு டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சன் ஒர்க்கு பண்ணவே போனேன். நேற்றே வந்து மாவிலெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். அதை வந்து ஃபுல்லாக அழகாக கட்டி பூஜை ரூமுக்கும் வெளியே வாசப்படிக்கும் போட சொன்னேன். ஒரு சின்ன ஹெல்ப்பு தான், அதே வந்து நம்மளுக்கு டபுள் வேலையாக வச்சுருவார். எப்படியோ ஒரு வழியாக இன்றைக்கி அழகாக மாட்டி கொடுத்துட்டாரு. கையோட கிச்சனை க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து சமையல்னாலே கண்டிப்பாக நல்ல நாளில் சாம்பார் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வடை பாயசம் நம்ம செய்வோம், அவ்வளோதான். அதே வந்து நம்மளுக்கு ஒன் ஹவர்ன்றது ஒரு டூ ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு கிச்சனில் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். எனக்கு வந்து கிச்சன் சமையல் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயமாவே தெரியாது. சின்ன வயசுலலாம் நம்ம வந்து நிறைய பயப்படுவோம், சமைக்கணும், பூஜை பண்ணணும், ஐயோ எவ்வளோ வேலை அப்படின்னு நினைப்போம். இப்போல்லாம் பாருங்கள், அசால்ட்டாக வந்து எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் வந்து வாழ்க்கை வாழுறது ரொம்ப ஈஸின்னு நினைப்போம். அதுதான் இப்போ வர வர கஷ்டமாக இருக்குது. எது எது நம்ம ஈஸியாக நினைக்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக நினைக்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஈஸியாக எல்லாமே ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே கலந்து வர்றது தானே நம்மளுக்கு வாழ்க்கையே. வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமே நம்மளுக்கு புரிய வச்சிரும். இன்றைக்கி சாம்பார், அவரைக்காய் வடை, பாயசம் அதுதான் பிளான் பண்ணியிருந்தேன். அவரைக்காவும் காலையிலே கட் பண்ணி தான் செஞ்சேன். எல்லா ஒர்க்குமே ஒரே நாளில் செஞ்சது. எனக்கு வந்து சாமி கும்பிட கொஞ்சம் லேட் ஆகும்னு நினச்சேன். ஆனால் கரெக்ட் டைமுக்கு சாமி கும்பிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மாங்காய் பச்சடி வந்து இல்லாமல் இருக்காது. நான் எப்பவுமே சிம்பிளாக தான் மாங்காய் பச்சடி செய்வேன். அதுவும் வந்து எங்கள் வீட்டில் தோல் போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். நான் சில பேர்லாம் அதை நான் ஃபுல்லாக சீவிட்டு செய்வாங்க. நான் எப்பவுமே தோலோடு தான் செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து டேஸ்ட்டே வந்து வேறு தான். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் தமிழ் புத்தாண்டுன்னு இல்லை, எப்போல்லாம் நினைக்கிறோமோ மாங்காய் சீசனில் கண்டிப்பாக வந்து மாங்காய் பச்சடி எங்கள் வீட்டில் இருக்கும். எப்போவுமே வந்து சேமியா, ஜவ்வரிசி பாயசம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சிறுபருப்பு பச்சரிசி மாவு போட்டு பாயசம் செஞ்சு கொடுத்துருந்தேன். எப்போவுமே கார வடை தானே, அதனால இன்றைக்கும் உளுத்த வடை. எப்போவுமே வந்து இன்றைக்கி வந்து சமையல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே ரொம்ப நாள் கழித்து செய்கிற மாதிரி இருந்தது. உண்மையாக சொல்லப்போனால் வடை வந்து எப்படி சுடணுன்னே மறந்துட்டேன். உளுத்த வடை அது போல் அவ்வளோ கேப்பாக இருந்தது. எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு சூப்பராக படையலும் போட்டேன். சாமியும் நல்லா கும்பிட்டாச்சு. அப்படியே வந்து ஷார்ட்ஸ்லேயும் வந்து என்னென்ன லஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடவே ஆரம்பித்தேன்.
இது போல் நல்ல நாளில் நம்மளுக்கு கண்டினியூவாக ஒர்க் இருக்கிறதுனால காலையில் சாப்பிட்லனாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக பசின்றதே எடுக்கவே எடுக்காது. நடுவில் ஆனால் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டே வந்து இன்றைக்கி ஒர்க் ஆரம்பிச்சேன். சாமிக்கு பிரசாதமாக இன்றைக்கி பாயசம் பழங்கும் எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி எல்லாமே பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேன். நிலவாசப்படியில் விளக்கேற்றி சிம்பிளாக ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் இருக்கிற எல்லா விளக்குமே ஏற்றினேன். இன்றைக்கி வந்து விளக்கேற்ற உடனே விளக்கு வந்து ரொம்ப அழகாகவே இருந்துது. எனக்கு ரொம்ப மனசே திருப்தியாக இருந்தது. ரொம்ப சைலண்ட்டாக அழகாக நின்ன இடத்துல இருந்தது. சில டைம் வந்து எனக்கு ரொம்ப விளக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு நாள் வந்து ரொம்ப அமைதியாக விளக்கு எரியும் போது அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாழை இலையெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா தான் படையல் போட ஆரம்பித்தேன். எப்போவுமே வந்து மூணு இலை தான் போடுவேன் நான். எல்லாமே எடுத்து சாதம், நம்ம செஞ்சதெல்லாம் சாம்பார், வடை, அவரைக்காய் எல்லாமே வச்சு பூஜையெல்லாம் பண்ணேன். எப்போவுமே சித்திரை மாதத்தில் நம்ம வந்து இது போல் அருஞ்சுவை உணவு வந்து படைச்சி சாமிக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புளிப்புக்கு மாங்காய், எப்போவுமே வந்து மாங்காய் செய்யும்போது அதில் கொஞ்சம் வேப்பம்பூவும் போட்டு நான் வந்து படையல் பச்சடி செஞ்சு நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி என்னோடய முதல் வேண்டுதல், எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, நல்லபடியாக வந்து குழந்தை வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய வேண்டுதலை இன்றைக்கி இந்த வருஷத்தோட முதல் வேண்டுதலாக கடவுள்கிட்ட வச்சேன். நல்லபடியாக திருப்தியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துட்டோம். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.